ஓம் சரவணபவா. என் அன்புச் செல்லமே, இன்னும் ஒரு மணி நேரம்தான். அந்த ஒரு மணி நேரத்திலேயே உன் மனம் துள்ளி மகிழும் அளவுக்கு நான் உனக்கான நல்லதை நடத்திக் கொடுக்கப் போகிறேன். மிகப்பெரிய சந்தோஷம் உன் வாழ்க்கைக்குள் வர தயாராக இருக்கும்போது அதை உணராமல் நீ ஏன் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறாய்? எதற்காகவும் கலங்காதே, மன உறுதியோடு இரு. கடைசி நிமிஷத்திலும் கூட உனக்கான அதிசயத்தை நான் நிகழ்த்துவேன். உன் வாழ்க்கையில் இனி நல்ல திருப்பங்களும் மாற்றங்களும் தொடங்கப் போகிறது. முகம் மலர, மனம் நிம்மதியடைய உனக்கான நல்ல செய்திகளை நான் உன்னிடம் கொண்டு சேர்ப்பேன். நான் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதற்கும் பயப்பட வேண்டாம். தைரியமாக அடுத்த அடியை எடுத்து வை. நீ நினைத்ததெல்லாம் நல்லபடியாக நடந்தே தீரும். உன் மனசுமைகள் எதுவாக இருந்தாலும் என் காலடியில் இறக்கி வை. அதை உனக்காக நான் சீராக முடித்துத் தருவேன். இனிமேல் நீ தங்கம் போல ஜொலிக்கப் போகிறாய். ராஜயோகம் உன்னை தேடி வந்திருக்கிறது என்பதை உணர்ந்து தைரியமாக இரு. உன் கடன் சுமைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாம் தீரும் நேரம் வந்துவிட்டது. தாமதமாக வந்தாலும் காலத்தால் அழிக்க முடியாத நன்மைகளையே நான் உனக்குத் தருவேன். நீ எதிர்பாராத இடங்களிலிருந்து உதவிகள் வந்து சேரும். உன் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் இப்போது தொடங்குகிறது. என்னை நம்பும் உனக்கு நான் துணையாகவும் ஆதரவாகவும் பக்கபலமாகவும் எப்போதும் இருப்பேன். உன் உழைப்பை நான் ஒருபோதும் வீணாக்க மாட்டேன். உன் கண்ணீர்க்கு உரிய பதிலை நான் தருவேன். மறுபடியும் நீ சிரித்து மனம் நிறைந்து நிம்மதியாக வாழும் நாளை நான் உருவாக்குவேன். உன் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைத்திருக்க, அமைதியும் செல்வச் செழிப்பும் பெருக, உன் வாழ்க்கையை வெற்றி பாதையாக்க நான் பொறுப்பேற்கிறேன். சோதனைகள் உன்னை வலிமையானவனாக்கவே வந்தவை. நம்பிக்கையோடு முன்னேறு. பயத்தை விட்டுவிட்டால் பாதை தெளிவாகும். நீ கேட்ட வரங்களையும் நீ நினைத்ததை விட அதிகமான ஆசீர்வாதங்களையும் நான் உன் கைகளில் ஒப்படைப்பேன். இனி உன் வாழ்க்கையில் எல்லாமே நன்மையாகவே நடக்கும். வெற்றி உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதை மறக்காதே என் செல்லமே. உன் எதிர்காலம் வசந்த காலமாக மலர்வது நிச்சயம்.